ஒரு வைரஸ், அந்த வைரஸோட பேரு என்னன்னு கூட கண்டுபிடிக்க முடியல. அப்பேற்பட்ட ஒரு வைரஸால உலக மக்கள் அத்தனை பேருமே அழிஞ்சு போறாங்க, ஒரே ஒருத்தனை தவிர. ஒரு அருமையான கற்பனை இல்ல? அப்ப கதை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது இல்ல? வாங்க, the last man on earth அப்படின்னு 2015 ரிலீஸ் ஆன இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல வைரஸால பாதிக்கப்பட்டு உலகமே அழிஞ்சு போன நிலைமையில, உலகம் அப்படியே தான் இருக்கு, உலக மக்கள் அழிஞ்சு போயிட்டாங்க. தனிமையில நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. இவனை தவிர ஒரு பயம் இங்க உசுரோட இல்ல. கிட்டத்தட்ட கடந்த ஒரு 12 மாசமா யாருமே இல்லாத இந்த உலகத்துல தனிமையில அந்த நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் சுத்தி பார்த்துட்டான். யாராவது ஒருத்தர் உசுரோட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு பய கண்ணுல சிக்கல. சும்மா நிறைய மியூசியம் எல்லாம் சும்மா கிடக்கும் இல்லையா, அங்க போய் இவனுக்கு பிடிச்ச ஐட்டங்கள், கலைப்பொருட்கள், பெயிண்டிங்னு பிடிச்ச எல்லா ஐட்டத்தையும் எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து இவன் வீட்டுல அலங்கார பொருட்கள் மாதிரி செட் பண்ணி வச்சு அழகு பார்க்கறான். அப்புறம் இவனோட சொந்த ஊர் டக்சன், அந்த ஊர் பேரு. சரி அங்க போலாமே, அங்கேயாவது யாராவது உசுரோட இருக்காங்களான்னு ஒரு தடவை பார்க்கலாமே அப்படின்னு முயற்சி பண்ணி சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கான் இவனே வண்டி ஓட்டி. அப்படி போற வழியில பில் போர்டு, நோட்டீஸ் போர்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த விளம்பர பலகையில டக்சங்கிற ஊர்ல ஒருத்தன் உசுரோட இருக்கிறதா எழுதி வச்சுட்டு அவன் போறான். இதை பார்த்து யாராவது அந்த ஊருக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நப்பாசை. அங்க போயாச்சு, அவனோட அபார்ட்மெண்ட்டுக்கு போயாச்சு, தேவையான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இவனோட அபார்ட்மெண்ட் பாருங்க எவ்வளவு சின்னதா குருவி கூடு மாதிரி இருக்கும். இங்க இருக்கிற ஐட்டங்கள் எல்லாம் பேக் பண்ணி இதே ஊர்ல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை சொல்லலாம், ஒரு பேலஸ்ன்னு சொல்லலாம். இங்கதான் ஒரு காலத்துல கல்யாணம் எல்லாம் நடக்கும், கல்யாண மண்டபம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடத்துக்கு போய் இவன் செட்டில் ஆகுறான். இப்பதான் உலகத்துல ஒரு பயம் உசுரோட இல்லையே, இருக்கிற எல்லாமே இவனுக்கு சொந்தம் தானே, அனுபவிக்கிறான். அடுத்த சில நாட்கள் அந்த மியூசியம்ல இருந்து இவன் ஆட்டையை போட்டு வந்த அந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் இந்த மாளிகையில அடுக்கி வச்சு அழகு பார்க்கறான். அமெரிக்க அதிபரோட வெள்ளை மாளிகையில ஒரு மேட்டு கிடக்கும், அந்த மேட்டை கொண்டு வந்து இவன் இங்க வச்சுக்கிட்டான். டைனோசரோட தலைப்பகுதி மியூசியம்ல எடுத்து வச்சிருப்பாங்க, எலும்பு கூட தலை, அதையும் கொண்டு வந்து இவங்க வச்சுக்கிட்டான். நிறைய பேர் ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த அவார்டுகளையும் கொண்டு வந்து இவங்க வீட்டுல வச்சுக்கிட்டான். பல கோடிகளுக்கு பெருமானம் இருக்கிற ஏகப்பட்ட பொருட்களை இவன் இந்த மாளிகையில அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஜோடியா ஒரு பொம்பளை புள்ள இருந்திருக்க கூடாது, இல்ல தனிமையிலேயே இனிமை காண்றாரு சாரு. அதுக்கு ஆண்டவன் கிட்ட ஐயோ தப்பு பண்ணிட்டேனே மன்னிச்சுக்கங்களேன் அப்படின்னு மன்னிப்பும் கேட்கிறாரு. தான் சாகிறதுக்குள்ள ஒரு பொம்பளை புள்ளையாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்குறான். அப்புறம் சாப்பிடறதுக்கு ஐட்டங்கள் வேணும், மளிகை கடைக்கு போனோம். எப்படி போறான்னு பாருங்க. உலகத்துல ஒரு பயம் இல்லைன்னா இப்படித்தான் நம்மளும் தெரியும். ஜட்டியோட ஜம்முன்னு ஒரு மளிகை கடைக்கு போய் கடை மூடி கிடக்கும். துப்பாக்கி எடுத்து சுட்டு அதை திறந்து கிடக்கிறதெல்லாம் எடுத்து இஷ்டத்துக்கு தின்றா. டீசென்டாவே பயப்புள்ள நடந்துக்க மாட்டேங்கிறான். யாராவது இருந்தா தானே அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக டீசெண்டா நடந்துப்பான். என்னென்ன சேட்டை பண்றான்னு நீங்களே பாருங்க. இவ விளையாடுறதுக்கு லைட் எல்லாம் கொண்டு வந்து நடு ரோட்ல வச்சு கையில ஒரு தண்ணி பழத்தை வச்சு பந்த உருட்டுற மாதிரி உருட்டி எப்படி உடைச்சு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. அடுத்து மீன் தொட்டியெல்லாம் வச்சு சேட்டை பண்ணுவான். ஒரு காரையும் இன்னொரு காரையும் மோதி விட்டு எப்படி குழந்தைங்க எல்லாம் ஒரு 2-3 காரை வச்சுக்கிட்டு சொங்கின்னு அப்படி இப்படின்னு ஆட்டுவாங்க, மோதிர மாதிரி விளையாடுவாங்க. என்ன இவன் நெஜ காரை வச்சே விளையாண்டுகிட்டு இருக்கான். இப்படியே இன்னும் ஒரு மாசத்தை ஓட்டிட்டான். இதுக்கப்புறம் தான் ஒரு வெறுப்பு, புத்தி பேதலிக்க ஆரம்பிக்குது. தனிமை இவனை கொல்லுது. அதுலயும் இவனோட பிறந்த நாள் வேற வந்து அடிக்கடி இவனுக்கு ஞாபகம் வந்து வந்து போக, அதுவும் பிறந்த நாள்ல தனிமையில இருக்கிறத பார்த்து இவன் ரொம்பவே வருத்தப்படுறான். இப்படி தன்னந்தனியா பிறந்த நாளை கொண்டாட வேண்டியதாய் போச்சே அப்படின்னு அந்த வருத்தம் மூஞ்சில தெரியுது. ச்சே, இன்னைக்கு இவனுக்கு இந்த உலகமே சொந்தம். இந்த உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த சொத்துக்களும் இவனுக்கு சொந்தம். ஆனாலும் இவனுக்கு சந்தோஷம் இல்லை. இதுக்கு பதிலா அடுத்த நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் இருந்திருப்பான், அந்த வைரஸ் தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும். அப்போ அடுத்த நாள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பட் இருந்தாலும் அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அப்பெல்லாம் அம்மா மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். ஆனா இன்னைக்கு தான் அம்மாவை அவன் ரொம்பவே மிஸ் பண்றான். தன்னோட வாழ்க்கையை அவன் ரொம்பவே மிஸ் பண்றான். மனிதர்களையே ரொம்பவே மிஸ் பண்றான். இவனோட லாஸ்ட் பர்த்டேவை நினைச்சு பாக்குறான். ஆஹா எப்படி இருந்தது அப்படின்னு யோசிச்சு பாக்குறான். கூட்டமா எல்லாருக்கூடயும் ஜாலியா பேசி பழகி கேக் வெட்டி கொண்டாடி எல்லாத்தையும் அவன் மிஸ் பண்றான். இன்னும் ஒரு 5 மாசம் போகுது. ஒரு மாளிகையில தங்கியிருந்தான்ல, இப்ப அதே மாளிகையை காட்டுறாங்க. முழுக்க முழுக்க குப்பை, பயபுள்ள கூட்டவே இல்ல போல. பிளாஸ்டிக், குடிச்சிட்டு போட்ட பாட்டிலு, கேனு, டின்னு. இது மட்டும் இல்லாம பயபுள்ள குளிக்கவே இல்ல. குளிச்சு பல நாட்களாச்சு. கிட்டத்தட்ட ஒரு விலங்கு மாதிரி வாழ ஆரம்பிக்கிறான். பத்தாவதுக்கு இவன் இருக்கிற வீட்டுல கொஞ்சம் தண்ணி பிரச்சனை. பாத்ரூமுக்கு தண்ணி வரல. டாய்லெட் முழுக்க வெறும் பிளாஸ்டிக் பாட்டிலா கிடக்கு. டாய்லெட் போனோம். என்ன பண்றான்னு பாருங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கும்ல, அங்கேயே போய் ஒரு ஓட்டையை போட்டு அதை டாய்லெட்டா மாத்தி குளிக்கிறது ஆய் போறதுன்னு எல்லாம் பண்றான். அப்புறம் சரக்கெல்லாம் எடுத்து குழந்தைங்க குளிப்பாங்க பாத்தீங்களா, சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி பிளாஸ்டிக்லயே, அதுக்குள்ள தண்ணிக்கு பதிலா சரக்க ஊத்தி சரக்குல குடிக்கல இவன் குளிக்கிறான். அப்பப்போ அதே தண்ணிய சரக்கு தானே குடிக்கவும் செய்யறான். அப்புறம் ஒரு நாள் பக்கத்துல இருக்கிற ஒரு பாருக்கு போய் விதவிதமா மூஞ்சிகளை பந்துகள்ல வரைஞ்சு ஒவ்வொரு பந்துக்கும் ஒரு பேர் வச்சு ஒரு பர்சனாலிட்டி வச்சு அவங்கெல்லாம் இவனோட நண்பர்கள் மாதிரி கனவுல நினைச்சுக்கிட்டு அதுகளோட பேசுறான், பழகுறான். தன் தனிமையை இந்த மாதிரி போக்கணும்னு அவன் நினைக்கிறான். அதுலயும் குறிப்பா ஒரு பாலு, அதோட பேரு கேரி. அத பக்கத்துல இருக்க ஒரு துணி கடைக்கு கூட்டு போறேன். அந்த பந்தை வச்சு துணிக்கடையில இருந்த ஒரு பொம்மை மேல நல்லா விட்டு எறிகிறேன். அந்த பொம்மை மேல இவனுக்கு ரொம்ப நாளா ஒரு கண்ணு எரிஞ்சதுல அந்த பொம்மையோட கையை உடஞ்சு போச்சு. அதை பார்த்தது இவனுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுதுங்க. இதுக்கப்புறம் இந்த இடத்துல இவனுக்கு வாழ பிடிக்கல. பக்கத்துல இருக்கிற ஒரு மலைப்பகுதிக்கு போறான். நாம நினைச்சு பார்க்காத ஏதோ ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான். இவனோட கற்பனை நண்பர்கள் இருக்காங்கல்ல, அந்த பால்ல எல்லாம் விதவிதமா முக வரைஞ்சு பேர் வச்சான்ல, அவங்க எல்லாருக்கும் ஒரு குட் பை, ஒரு ஃபேர்வெல் சொல்றான். தான் பேரை எழுதி வச்சு தன்னோட பிறந்த நாள் இறந்த நாள்னு எல்லாத்தையும் எழுதி வைக்கிறான். இன்னைக்கு பயபுள்ள சாகலான்னு முடிவு பண்ணிட்டான். தற்கொலை பண்ணிக்க போறான்னு நினைக்கிறேன். கார்ல ஏறி படு வேகமா அந்த மலையை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்படியே ஏத்தி பாறையில முட்டி சாகலான்னு முயற்சி பண்ற சமயம் திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல புகை வர்றதை கவனிக்கிறான். ஆஹா புகை தெரியுது, யாரோ உசுட இருக்காங்கன்னு அவனுக்கு சந்தோஷம். இவன் கண்ணை இவனாலேயே நம்ப முடியல. அந்த புகை வர்ற இடத்த வேக வேகமா வண்டி ஓட்டி போய் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டான். அங்க போய் பார்த்தா யாரோ அந்த புகையை கிளப்பி இருக்கிறது நல்லா தெரியுது, யாரோ அங்க இருக்கிறாங்கிறது தெரியுது. சாகிறதுக்குள்ள நம்ம பார்க்க மாட்டோமா பார்க்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த அந்த காட்சியை இவன் பார்க்கறான். ஒரு பொம்பளை பிள்ளையாவது பார்க்க மாட்டான்னு நினைச்சா பாத்தீங்களா, இங்க பொம்பளை பிள்ளை எதுவும் இல்ல. ஆனா அவங்க போடுற இன்னர் சைட் அங்க இருக்கு. அதை எடுத்து மோந்து பார்த்துட்டு இன்னொருத்தவங்களோட வாசத்தை மோந்து பார்த்து இவன் பல வருஷங்களாச்சு. அந்த ஸ்மெல்லுக்கே பயபுள்ள மயங்கி போத்துன்னு விழுந்துடுறான். திருப்பி இவன் முழிச்சு பார்க்கும்போது ஒரு அழகான பொண்ணு இவனை தன்னோட மடியில போட்டு ஓ ஆசை எல்லாத்தையும் தான் நிறைவேற்றுறேங்கிற மாதிரி அவன் கூட பேசுறா, பழகுறா. அந்த பயலுக்கு முத்தமும் கொடுக்குறா. இவன் படு சந்தோஷத்தோட முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா இது எல்லாம் கனவு. ஆனாலும் இவன் முன்னாடி ஒரு பொண்ணு இருக்கா. ஆனா கனவுல பண்ற மாதிரி ஒரு கனவு கண்ணியை அவன் பார்க்கல, ஒரு அழகு தேவதையை அவன் பார்க்கல. அழகு கம்மியா கொஞ்சம் வயசான ஒரு நார்மலான பொண்ணை பாக்குறான். மயங்கி விழுந்த இவனுக்கு சிபிஆர்னு சொல்லுவோம். இதயத்தை நல்லா அமுக்கி விட்டு செயற்கை சுவாசத்தை கொடுத்து இவனை மறுபடியும் உசுரோட கொண்டு வந்திருக்கிறது இந்த பொண்ணு தான். இவன் பதறி அடிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறான். கொஞ்சம் சுதாரிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பல மாதங்களுக்கு பிறகு தன்னை மாதிரி ஒரு ஜீவன் உசுரோட இருக்கிறத பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன மடியில போட்டு எனக்கு முத்தம் கொடுத்த அந்த பொண்ணு எங்க அப்படின்னு கேக்குறேன். அப்ப அந்த அம்மா, யோ உன் பேண்ட பாரியா, பார்த்தா பைபிள்ல உச்சா போய் வச்சிருக்கு, நினைச்சு வச்சிருக்கு, நீ கணவனவு கண்டுபிட்டு ஏன்ட்ட கேக்குறியாங்குது அந்த அம்மா. உடனே அவன் மானம் போயிடும் இல்லையா, இல்ல இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால என் பேண்ட் ஈரமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு சார். என்ன நம்ப மாட்டியா, என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு ரொம்ப அக்ரஸிவா முரட்டுத்தனமா நடந்துக்கிறான். இதுல அந்த பொண்ணு பயந்து போயிடுது. பயந்து போயிட்டு துப்பாக்கியை கையில எடுத்து வந்திருப்பா. அந்த துப்பாக்கி எடுத்துட்டு பக்கத்துல வராதடா அப்படின்னு துப்பாக்கி எடுத்து நிட்டுறா. தள்ளி போ தள்ளி போங்கிற, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்க, சரிமா சரிமா ஒத்துக்கிறேம்மா, கனவுல தான் நான் இந்த மாதிரி பேண்ட்டை ஈரம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிறான். கொஞ்சம் ஷையா எம்பாரஸ்டா ஃபீல் பண்றாரு சார். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் நிதானமானதுக்கு அப்புறம் துப்பாக்கி எடுத்து உள்ள வச்சுட்டு தான் பேரு கரோல் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இவ அந்த வைரஸ் தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அனலிஸ்டா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. திடீர்னு எந்திரிச்சு பார்க்கும்போது உலக மக்கள் எல்லா பேரும் செத்து போய் கிடந்தாங்க. நான் அமெரிக்கா முழுக்க யாராவது உசுரோட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடி சுத்தி திரிஞ்சாங்களா. அப்பதான் இவன் ஒரு விளம்பர பலகையில எழுதி வச்சுட்டு போனான் பாத்தீங்களா, இவன் சொந்த ஊர்ல தான் உசுரோட இருக்கிறதா. அதை பார்த்து இந்த ஏரியா பக்கம் அந்த பொண்ணு வந்துச்சான். ஒரு பொம்பளை புள்ளைய சாகிறதுக்குள்ள பார்த்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிக லெவல்ல இருந்தது. வந்திருக்கிற பொண்ணு கொஞ்சம் சுமாரா இருக்கிறதுனால பயபுள்ளைக்கு கொஞ்சம் ஏமாற்றம். அது மட்டும் இல்லாம இவன் பேசும்போது கிராமட்டிக்கலா தப்பு தப்பா பேசுவான். அதெல்லாம் அந்த பொண்ணு கரெக்ட் பண்ணும். ஜோக் சொல்லுவான். அந்த ஜோக்கெல்லாம் ஒரு மண்ணு அந்த பொண்ணுக்கு புரியாது. தேவையில்லாத தான் பேசிக்கிட்டு இருக்கா. பெருசா இவனுக்கு இன்ட்ரெஸ்டே வரல. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் சரி வண்டி ஓட்டிட்டு எங்கேயாவது போலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி வண்டி ஓட்டிட்டு போறாங்க. எங்க போறாங்க? பக்கத்துல இருக்கிற மளிகை கடைக்கு போறாங்க. அப்படி போற வழியில ஒன்னு ரெண்டு இடத்துல ஸ்டாப் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கும். அங்கெல்லாம் வண்டி நின்னு போகணும். இவன் நின்னு போக மாட்டான். ஏப்பா நின்னு போக மாட்டேங்கிற, ஏப்பா சிக்னல் எல்லாம் மதிக்க மாட்டேங்கிற அப்படின்னு அந்த பொண்ணு கிறுக்குத்தனமா கேக்குது. டிராபிக் இல்லைனாலும் குறுக்க நெடுக்கும் மக்கள் போலேனாலும் நாம சட்ட திட்டத்தை மதிக்கணுங்குது நம்ம. அப்படி இல்லைன்னா நாம மனிதர்களா மாற மாட்டோம், விலங்குகளா மாறி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரி பக்கத்துல இருக்கிறவ சொல்றாளேன்னு சொல்லிவிட்டு இவனும் அடுத்தடுத்த சயின்ஸ்ல சிக்னல்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் நின்னு நின்னு போவான். ஒரு வழியா மளிகை கடைக்கு வந்தாச்சு. ஆனா இங்க இவன் காரை பார்க் பண்ண இடம் ஹேண்டிகேப், உடல் குறைபாடு இருக்கிறவங்களுக்கான இடம். இங்க வண்டியை பார்க் பண்ணக்கூடாது, நமக்கான பார்க்கிங் ஏரியால போய் பார்க் பண்ணணுங்கிற அவ. இன்னைக்கு டேட்டுக்கு இவங்க ஆர்கியூமெண்ட் பண்றது கிட்டத்தட்ட இது 5வது தடவை. இல்லம்மா யாராவது வந்தாங்கன்னா கூட பக்கத்துல பார்க்கிங்க்கு இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அவ கேட்க மாட்டேங்கிறா. கண்டிப்பா நமக்கான இடத்துல தான் நம்ம பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. இதுல அவன் செம்ம காண்டாயி வண்டி எடுத்து அந்த கடைக்குள்ளேயே விட்டுருவான். அம்புட்டு வெறுப்பேத்துறா அவ. அதுக்கப்புறம் அங்க இருந்து தேவையான ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துட்டு இவன் இருக்கிற வாழ்ற அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அந்த மாளிகையை எப்படி இவன் குப்பை தொட்டி ஆக்கியிருக்கிறான்னு பார்த்ததும் அந்த பொண்ணு மிரண்டு போறா. இந்த மாளிகையில 2 ஸ்விம்மிங் பூல் இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லா வெறும் ஆயா இருக்கு, பயபுள்ள ஆய் பெண்ணு வச்சிருக்கான். இன்னொரு ஸ்விம்மிங் பூல் முழுக்க வெறும் குப்பைகளா கிடக்கு. அப்புறம் மியூசியம்ல இருந்து இவன் அந்த பெயிண்டிங் எல்லாம் ஆட்டையை போட்டு வந்து இங்க மாட்டி வச்சிருக்கான்ல, அதுக்கும் அந்த அம்மா திட்டுது. அவன் சொல்லி பாக்குறான், இங்க பாருமா, இப்போ இந்த பெயிண்டிங் எல்லாம் யாருக்கும் சொந்தம் கிடையாது, யாரும் மியூசியம்ல போய் பார்க்க போறதும் கிடையாது, உசுரோட இருக்கிறது நாம மட்டும்தான், நாம பாக்குறதுல என்ன தப்பு, எடுத்துட்டு வரதுல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறேன். ஒரு வழியா வீடெல்லாம் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு எனக்கு செட் ஆகாது, பேசாம நீ உன்னோட கேம்ப் பக்கமே போய் தொலை அப்படின்னு சொல்லிவிட்டு அவளை தனியா விட்டுவிட்டு இவன் வாட்டுக்கு இவன் வீட்டுக்கு போயிடுறான். அடுத்த நாள் காலையில இவன் முழிச்சு பாக்குறாங்க. முழிச்சு பார்த்தா இவங்கன்னையே இவனால நம்ப முடியல. ரொம்ப சீக்கிரம் அந்த பொண்ணு இங்க வந்து இந்த பையன் தங்கி இருக்கிற அந்த மாளிகையில இருக்கிற குப்பை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்க தோட்ட ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவெல்லாம் நல்லபடியா வச்சுக்கோ, வீட்டை கொஞ்சம் கிளீனா வச்சுக்கோ, ஸ்டோர்ல போய் ஏதாவது நம்ம சாப்பிடறதுக்கு ஐட்டங்கள் எடுத்துட்டு வந்தா கூட அங்கேயும் நீட்டா வச்சுக்கணும், சப்ளைஸ் எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும் அப்படின்னு கெஞ்சிரா அவ. நாம மனிதர்கள் மாதிரி வாழ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற. ராத்திரி நேரம் பக்கத்துல இருக்க ஒரு பப்புக்கு போவான். அங்கதான் இவன் கனவுலயே அங்க இருக்கிற சில பந்துகள்ல முகத்தை வரைஞ்சு வச்சு நண்பர்களா ஒவ்வொருத்தன் பேரை வச்சு அவங்க கூட பேசுற மாதிரி நினைச்சு இவன் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த கரோல்ங்கிற பொம்பளை மேல இருக்கிற கம்ப்ளைண்ட் அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு நாள் தான் அந்த பொண்ணு கூட இருந்திருக்கேன், அதுக்குள்ள இவ்வளவு கம்ப்ளைண்ட். இவனுக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, ஏதோ அவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டி மாதிரியும் இருந்தாலும் எப்படா விவாகரத்து வாங்கலாம் அப்படின்னு வேண்டா வெறுப்பா ஒன்னா வாழ்ற மாதிரியும் அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அடுத்து இவனுக்கு ஷாக்கு. அடுத்த நாள் என்ன இருக்குன்னு பாருங்க. இவ அந்த பயலோட மாளிகைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்கு குடி வர்றான். அவன் ஐயோ முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணை விரட்ட பாக்குறான். ஆனா அவ தான் கட்டன் ரைட்டா இருப்பாளே, உன்னை முடிவு பண்ணிட்டா மாத்தவே முடியாது அவளால. ஏப்பா பயப்படுற, நான் ஒண்ணு கடிச்சு தின்ற மாட்டேன், நீ கொஞ்சம் ஃப்ரீயா ஜாலியா இருக்கணும்னா ஃப்ரீயா ஜாலியா இரு, ட்ரெஸ் போடாம கூட சுத்தணும்னா அம்மனை குண்டியா போய் சுத்து, அதெல்லாம் நான் ஒன்னும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. அப்படியா, உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு டப்புன்னு அந்த பொண்ணு முன்னாடியே பேண்ட் அவுத்துறேன். இவளை விரட்டுறதுக்காக இதெல்லாம் செய்யறேன். ஆனா அந்த பொண்ணு இதெல்லாம் கண்டு பயப்படல. இந்த உலகத்திலேயே கடைசியா மிச்சம் இருக்கிறது நீ நானும் மட்டும்தான். மனித இனத்தையே நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. அதுக்காகவே நாம தேர்ந்தெடுக்க கூட பட்டிருக்கலாம். நாம இன விரத்திய ஆரம்பிக்கணும், குழந்தைகளா பெத்து போடணும் அப்படின்னு சொல்றேன். பிடிக்குதோ இல்லையோ இதை செய்யணுங்கிற. அதுக்கு அவன் இந்த உலகத்திலேயே கடைசி பொம்பளையா நீ இருந்தா கூட உன் கூட நான் அதெல்லாம் வச்சுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு விறுவிறுன்னு அவன் வீட்டுக்கு போயிடுறேன். அடுத்த நாள் காலையில பார்த்தா அவன் அந்த ஸ்விம்மிங் பூலையே டாய்லெட்டா மாத்தி வச்சிருக்கான்ல, அங்க உட்காந்து ஆய் போய்கிட்டு இருப்பான். இந்த பொண்ணு வர்றா. இப்போ இங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் தண்ணி பிரச்சனை இருக்கு, பைப் லைன்ல கோளாரா என்ன ஏதுன்னு தெரியல, அதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்றேன். தண்ணி பிரச்சனை எல்லாத்தையும் இங்க சரி பண்ணாதான் அதுக்கப்புறம் நம்ம இங்கேயே இந்த தக்காளி வெங்காயம் இன்னும் சில பல ஐட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம விவசாயம் பண்ணணும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்றேன். இவன் முடியவே முடியாது போடிங்கிற. உடனே அவன் என்ன பண்றான்னு பாருங்க. ஒரு அருமையான தக்காளி எடுத்து ரொம்ப அழகா சாப்பிட்டு, ஆஹா எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா, இதுல சமைச்சா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி இவனை டெம்ப்ட் பண்றான். ஆனால் அவன் கண்டுக்க மாட்டேங்கிறான். சரி ஓ இஷ்டம் அப்படின்ட்டு போயிடுறான். ஆனாலும் ராத்திரி ஆனதும் பயபுள்ள அந்த பொண்ணோட வீட்டு பக்கம் போய் அந்த பொண்ணு ஒன்னு ரெண்டு செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கா, தக்காளி செடியை. அங்க அவ வளர்த்து வச்சிருக்கிற செடிகள் இருக்கிற எல்லா ஐட்டங்களையும் எடுத்து திருட்டுத்தனமா தின்றா. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சது இந்த அம்மா தான் தோட்டமே அப்படி நாரி போய் கிடக்கிறத பார்த்துட்டு விறுவிறுன்னு இவனை தேடி வர்றா. பார்த்தா தக்காளி எல்லாம் சாப்பிட்டு கிட்டு இவன் தாடியில ஒட்டி கிடக்கு, ட்ரெஸ்ல ஒட்டி கிடக்கு. அதெல்லாம் பார்த்து நீ தான் இதெல்லாம் பண்ணிருக்கியா, ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு கேட்க வந்திருக்கிறா. ஐயா நான் திருடலையே அப்படின்னு போய் சொல்றேன். அப்ப அவன் நொண்டி நொண்டி நடக்கிறா. சரி அதெல்லாம் கிடக்கட்டும், ஏன் நொண்டி நொண்டி நடக்கிற அப்படின்னு விசாரிச்சா அந்த தண்ணி பிரச்சனையை இவளே சரி பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி கீழே விழுந்து இப்படி கால் நொண்டி நடக்கிறா. அப்படியே நாட்கள் ஓடுது. கொஞ்சம் டீசென்டா நடக்கணும்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தால அந்த நினப்பு இப்ப மாறி போச்சு. கொஞ்ச நாள்லயே இவளும் அவன மாதிரியே வீட்டுக்கு வெளியில இருக்கிற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அதையே அவ டாய்லெட்டா மாத்துறா. அங்க வச்சு அந்த பையன் சொல்றான், நாம ஒண்ணும் அந்த ஆண்டவரால தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி ஜோடி இல்ல, மறந்து போன ஜோடிங்க. நம்ம எல்லா பேரையும் கொல்லும் போது நம்ம ரெண்டு பேரையும் கொல்றதுக்கு அந்த ஆண்டவன் மறந்துருப்பான். உனக்கு எனக்கு செட்டே ஆகாது, இதுல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மனித இனத்தையே காப்பாத்த போறோமா, அதெல்லாம் நடக்காதுங்கிற மாதிரியே பேசுறான், விரக்தியிலேயே பேசுறான். அவளும் சொல்லுவா, ஆமாமா ஒரு டாய்லெட்டை கூட நீயும் நானும் சேர்ந்து உருப்படியா வச்சுக்க முடியல, இதுல மனித இனத்தையே நம்ம காப்பாத்த போறோமா அப்படின்னு அவளும் கொஞ்சம் சோகமாவே பேச ஆரம்பிக்கிறான். இவனுக்கும் அந்த புள்ளைய பார்த்து ரொம்பவே வருத்தமா இருக்கு. சரி அவளுக்காக ஏதாவது செய்யலாமேன்னு இறக்கப்படுறான். இந்த ஊரோட எல்லை பகுதியில ஒரு பெரிய தண்ணி தொட்டி இருக்கும். அங்க இருந்து அந்த தண்ணி பிரச்சனையை சரி பண்ணி இவங்க ஏரியால இருக்கிற அந்த தோட்டத்துக்கு தண்ணியை பாய்ச்சறதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறான். ஒரு வழியா இவன் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த அந்த தண்ணி பிரச்சனையை சரி பண்ணிட்டான். அதுல அந்த பொண்ணு ஹாப்பி ஆகி இவனோட இன்னொரு பக்கம் இறக்க குணம் இருக்கு அப்படிங்கறத பார்த்து அவளுக்கு சந்தோஷம். நைட்டு சாப்பிடறதுக்கு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அவனும் சரின்னு வர்றான். எப்பவுமே டின்னுல மளிகை கடையில டப்பா டப்பாவா அடுக்கி வச்சிருக்கிற அந்த சாக்லேட் லொட்டு லொசுக்குன்னே தின்னுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு காய்கறிகள்ல ஒரு அருமையான சமையல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்ல சாப்பிடுறான். பேசிக்கிட்டு இருக்கும் போதே மறுபடியும் இன விருத்தி பத்திய ஒரு டாபிக் வருது. இப்ப நம்ம பையன் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, வேணும்னா வா குழந்தை குட்டியை பெத்து போடுவோம் அப்படிங்கிற. ஆனா அவ ஐயோ கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் தப்புங்க அப்படிங்கிற, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம் வச்சுக்கணுங்கிற. அதெல்லாம் கேட்டு இவன் சிரிக்கிறான், என்ன காமெடி இப்படி பண்றியாங்கிற. ஆனா அவ ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு இதுல பெருசா ஆர்வம் இல்லைனாலும் யாரு பார்க்க போறா யாரு சாட்சி சொல்ல போறா அப்படின்னு சொல்லிவிட்டு அவளை சந்தோஷப்படுறதுக்காக சும்மா ப்ரொபோஸ் பண்ற மாதிரி இது பண்றா. அவளும் அந்த ப்ரொபோஸை அக்செப்ட் பண்ணிக்கிறா. அடுத்த நாள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு சர்ச்சில் சுத்தி யாருமே இல்லாம இவங்க வெட்டிங் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவனுக்கு பெருசா ஆர்வம் இல்ல, இருந்தாலும் அவ ஃப்ளோக்கு இவன் போறான். இவங்க அந்த சர்ச்சு கதவுகளை தாண்டி வெளியில போகும்போது பார்த்தா திடீர்னு ஏகப்பட்ட கெஸ்டுங்க எல்லாம் இவங்க ரெண்டு பேரை வரவேற்கிறாங்க. பூவை தூக்கி அப்படியே இவங்க மேல போட்டு வரவேற்கிறாங்க. அப்பதான் பைபிள யோசிக்கிறான், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு கத்துவேன். போச்சே தப்பு பண்ணிட்டனே அப்படின்னு கத்துவேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது எல்லாம் வெறும் கனவு, எதுவும் உண்மை இல்ல. கல்யாணம் எல்லாம் எதுவும் நடக்கல, கெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் யாரும் வரல. இன்னும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் மிச்சம் இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு இவன் வீட்டுக்கு வர அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கிறா. அவனும் சாப்பிடுறான். அங்க வச்சு அந்த புள்ள என்ன பேசுதுன்னு பாருங்க. நாம அமெரிக்க நாட்டு பிரஜை, ஒரு நாட்டுக்கு அதிபர் இல்லைன்னா அது மிகப்பெரிய அவமானம். நாம நம்ம நாட்டோட அதிபரை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கு ஓட்டு போடணும்னு என்னென்னத்தையோ பிணாத்திக்கிட்டு இருக்கா. இவகிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி மாரடிக்க முடியாதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு நான் தான் அமெரிக்க பிரசிடென்ட், போதுமா நான் என்னையே நாமினேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் நல்லா திருப்தியா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த பொண்ணு கல்யாணத்துக்காக கல்யாண கேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. வெட்டிங் கேக்கை ரெடி பண்றா. அவங்கிட்ட கல்யாண மோதிரத்தை ரெடி பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பா. பயபுள்ள கல்யாண மோதிரத்தெல்லாம் தேடி கண்டுபிடிப்பேன், ஒரு சூப்பரான ரிங் எடுத்துட்டு வருவான் அப்படின்னு பார்த்தா அதுக்கு பதிலா இவனே இவனுக்கு பேச்சுலர் பார்ட்டியை கொண்டாடிக்கிறான். என்னென்ன கூத்து பண்றான்னு நீங்களே பாருங்க. ஒரு பொம்மையவே லவ் பண்ணிட்டு இருப்பான்ல, அந்த பொம்மை கிட்ட போய் கூட குட் பை சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு ஓ மேலதான் காதல், சும்மா அவளை வேற வழி இல்லாம கல்யாணம் கட்டிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த பொண்ணு போய் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போற அந்த சர்ச்சில் ஏதோ ஒரு ரெக்கார்டிங்கை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த ரெக்கார்டை போட்டு விட்டா என்ன மாப்பிள்ளை சம்மதமா, என்ன பொண்ணு சம்மதமா, உங்க ரெண்டு பேரையும் நான் கணவன் மனைவியாக அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஒரு வழியா எல்லாம் ரெடி ஆயிருச்சு. மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு. இவ அருமையா பொண்ணு மாதிரியே கல்யாண பொண்ணு மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா. மோதிரத்தை மாத்த போற அந்த தருணம் வந்துருச்சு. அவ ரொம்ப ஆர்வலா மோதிரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா அப்பதான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது இவன் மோதிரத்தை ரெடி பண்ணல அப்படின்ட்டு. மோதிரங்களை கொண்டு வரல. செம்ம காண்டாயிட்டா. கல்யாணத்தன்னைக்கு தாலிய மாப்பிள்ளை மறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவளுக்கு செம்ம காண்டு. இவதான் எல்லா எஃபர்ட்டையும் போட்டுக்கிட்டு இருக்கா. உன் முகத்துல கொஞ்சம் கூட இது மேல ஒரு ஆர்வமோ ஒரு சீரியஸ்னஸோ இல்ல அப்படின்னு சொல்லி இவன் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறான். அப்புறம் இந்த பையன் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அந்த பொண்ணோட டோரை போய் தட்டுவான். அவகிட்ட பேசி எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தலாம்னு முயற்சி பண்ணுவான். ஆனா அவகிட்ட இருந்து எந்த ரிப்ளையும் வராதுங்க. வேற வழி இல்லாம இவன் கதவையே உடைச்சு தள்ளிக்கிட்டு உள்ள வர்றான். உள்ள போய் பார்த்தா மிரண்டு போறாங்க. அதிர்ச்சி அருளாயிடுறேன். அவ எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்காங்கிறது இப்பதான் அவனுக்கு தெரியுது. எவ்வளவு அழகா வெட்டிங் கேக் ரெடி பண்ணிருக்கா. அந்த கேக்குக்கு மேல மாப்பிள்ளையும் பொண்ணையும் பொம்மை மாதிரி வைப்பாங்க. அது கூட ரியலா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன மாதிரியே தாடியெல்லாம் அந்த பொம்மைக்கு வச்சு ரெடி பண்ணிருக்கா. சுத்தி அலங்காரப்படுத்தி வச்சிருக்கா. பலூன் என்ன, ஜிகினாக்கள் என்ன, எல்லாத்தையும் போட்டு எவ்வளவு எஃபோர்ட் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிருக்கான்றத நோட் பண்றேன். இப்பதான் ஃபீல் பண்றான், தப்பு பண்ணிட்டோம், அவ எவ்வளவு கனவுகளோட இருந்திருக்கா, நாம அந்த கனவை சிதைச்சிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்றான். அதுக்காக அவகிட்ட மன்னிப்பு கேட்கறான். அது மட்டும் இல்லாம அந்த உண்மையும் சொல்றான். இவளோட பர்சனாலிட்டி அவனுக்கு பிடிக்கல, அதை அவன் ஒத்துக்கிறான், உண்மையை சொல்றான். அதே மாதிரி இவ சமைக்கிற சாப்பாடும் அவனுக்கு பிடிக்கலையா, அதையும் சொல்றான். இருந்தாலும் நீ என் கூட இங்க பக்கத்துல இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்குங்கிறான். ஏன்னா ஒரு கால் நீ மட்டும் இங்க வரலன்னா இந்நேரம் நான் சூசைட் பண்ணி செத்து போயிருப்பேன் அப்படின்னு அந்த உண்மையை சொல்றான். என் கூட வரையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டு போறான். ஏதோ ஸ்பெஷலா ஏதோ செய்ய போறாங்களா. எங்கடா போறாங்கன்னு பார்த்தா ஒரு ஜுவல்லரி கடைக்கு போறாங்க, நகை கடைக்கு போறாங்க. அங்க ஒண்ணுக்கு 10 100 ஏகப்பட்ட வைர மோதிரங்கள் இருக்கும், தங்க மோதிரங்கள் இருக்கும். அதெல்லாம் எடுத்து அவன் விரல் முழுக்க அள்ளி அள்ளி போட்டு விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு மோதிரம் இல்ல, 10 மோதிரத்துக்கு மேல போடுறேன். போதுமா சந்தோஷமா அப்படின்னு அந்த பொண்ணை சந்தோஷப்படுறான். அப்புறம் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த கல்யாணம் நடக்குது. ரெக்கார்டிங்ல ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அந்த ரெக்கார்டிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது இவன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தான். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட். இவன் எதிர்பார்த்த ரேஞ்சுக்கு இல்ல, இருந்தாலும் ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு. நைட்டு முழுக்க அவ பேசுறா பேசுறா பேசிக்கிட்டே இருக்கா. ஒரு வழியா அந்த ராத்திரியே முடிஞ்சு அடுத்த நாள் காலையில விடியுது. காலையில வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தா இவன் விளையாண்டுகிட்டு இருக்கான். போச்சுடா வந்து ஏதாவது சொல்ல போறாளோ அப்படின்னு பார்த்தா அவனே ஆச்சரியப்படுற மாதிரி இவளும் ஒரு பேட் எடுத்து அவ கூட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்கா. அன்னைக்கு முழுக்க கொஞ்சம் முட்டாத்தனமா இருந்தாலும் அந்த பயலுக்கு என்ன பிடிக்குமோ அது எல்லாம் செய்யறா. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஃபயர் ப்ரூஃப் சூட்ஸ் ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி மாட்டிக்கிட்டு ஒருத்தர ஒருத்தர் எரிச்சு விளையாடுறாங்க. என்ன கூத்து. அப்புறம் ஒரு புல்டோசர் வண்டி எடுத்து வரிசையா கேன நிப்பாட்டி அந்த கேன் மேலெல்லாம் ஏத்தி விளையாடுறாங்க. அப்புறம் இவன் தன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு அதான் அந்த பொம்மையை போய் இவளுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறான். இவளும் அந்த பொம்மை கிட்ட போய் பேசுவா. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன நினைச்சான் தெரியல, அந்த பொம்மையே போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. தூக்கி போட்டு பந்தாடுறா. ஏமா இப்படி செய்யறேன்னு கேட்டா, என் புருஷனையே வளைச்சு பார்க்க பாக்குறாள், எப்படி என் புருஷனையே வளைச்சு போட பாக்குறாள், இவளே எப்படி விட முடியும் சக்காலத்தி அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை கூட சண்டைக்கு போறா. மொத தடவையா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதை நினைச்சு இவன் சந்தோஷப்படுறான். இவனோட கல்யாண வாழ்க்கை ஒரு மாதிரி சமாளிச்சு போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவனுக்கு பிறக்குது. அப்படியே இவங்க வீட்டை நோக்கி டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு வண்டி கூட நங்குன்னு மோதுது. ஒரு வழியா வண்டியில இருந்து டப்புன்னு கீழே இறங்குறவன் ஷாக் ஆகி போய் யாராவது வண்டி ஓட்டிட்டு வந்தா அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா அந்த பக்கம் கார் ஓட்டிட்டு வந்தவன் அந்த கார்ல இருந்து ஒரு அழகான பொண்ணு இறங்குறான். இவனோட கனவுல பார்த்த அந்த கனவு கன்னி மாதிரியே இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவன் எல்லாத்தையும் மறந்து அந்த பொண்ணு கூட தான் பொண்டாட்டி கூட நிம்மதியா சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழலான்னு ஆசைப்பட்டான். இப்போ இம்புட்டு அழகா ஒரு பொண்ணை பார்த்ததும் ஐயோ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு பயபுள்ள நொந்து போறாங்க. ஒரு அழகான பொண்ணை கட்டிக்கலையே, நம்ம பொண்டாட்டி அழகா இல்லையே நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் ஒரு சமர்ப்பணம். வேற ஒரு நல்ல படத்துல மறுபடியும் சந்திப்போம். Thank you.